Papaji மடத்தில் விளக்கு பூஜை வச்சாங்க. நானே ஃபஸ்ட் டைம் தான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் போகிறேன். எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், அந்த ஃபீல் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உள்ளே போயிட்டு எல்லோரும் போயிட்டு இருந்தாங்க விளக்கு போடுறதுக்காக. விளக்கு போனால் அங்கே நிறைய பேர், சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் நூற்றி எட்டு விளக்குன்னு நினைக்கிறேன். நூற்றி எட்டு விளக்கையும் வச்சு போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கே புரியும். அப்புறம் சாரீலாம் கொடுத்தாங்க. ஒவ்வொரு விளக்கு போடுறவங்களுக்கும் சாரியும் அந்த தாம்பாளமும் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஃபுல் வீடியோவையும் நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தெரியலையே. பூஜை முடிஞ்ச கையோட எட்டு மணிக்கு ஒரு பூஜை இருக்குது, பூஜை முடிச்சுட்டு அன்னதானம் இருக்குன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் இருந்தாச்சு. சரின்னு சொல்லிட்டு பூஜையில் கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அந்த சாமியார் ஆடுறாருங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருந்துச்சு. ஒன்று ஒன்றுக்கும், அதாவது தீபாரணை பார்த்தாலும் இந்த மாதிரி தான் ஆடி தான் தீபாரணை பார்க்குறாரு. அப்புறம் சாம்பிராணி காமிக்கும் போது, அப்புறம் பூ அலங்காரம் காமிக்கும் போது எல்லாத்துக்குமே இப்படி தான் பண்ணார். நான் இது ஃபஸ்ட் டைம்னால எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு. ஆனால் அப்புறம் தீபாரணை கொண்டு வந்தாங்க. எல்லாரும் தீபாரணை பார்த்துட்டு அப்புறம் பக்கத்துலேயே ஒரு மகாலட்சுமி இருந்துச்சு, அதையும் போய் நாங்கள் பார்த்துட்டு எங்கள் கையில் கொஞ்சம் பூ கொடுத்தாப்புல, அதை வந்து போய் அங்கே சாமி படத்தில் வச்சுட்டு எல்லாரும் சாமிக்கு அர்ச்சனை போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மா அம்மா அம்மனையும் லிங்கத்தையும் தொட்டு கும்பிட்டுட்டு அன்னதானம் போட்டாங்க. சாப்பிட்டுட்டு வெளியில் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் வந்தால் ஃபஸ்ட்டு பார்த்ததுலேருந்து தண்ணியாக ஓடுது. செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.